நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஒன்று சாமுவேல் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி ஒரு அதிகாரங்கள். தாவீது ராஜா பெலிஸ்தரின் தேசமாகிய காத் பட்டணத்தின் ராஜாவாகிய ஆகீஸின் உதவியோடு பாதுகாப்பில் சிக்லாகில் இருந்தார். அப்பொழுது இஸ்ரவேலுக்கு விரோதமாக பெலிஸ்தர்கள் யுத்தம் பண்ண புறப்பட்டார்கள். அப்பொழுது ஆகீஸ் பரிசுத்தவானாகிய தாவீதை நோக்கி, நீரும் எங்களோடு கூட புறப்பட்டு வர வேண்டும் என்று சொன்னார். அப்பொழுது தாவீதும் அவரோடு கூட இருந்த அறுநூறு பேரும் புறப்பட்டார்கள். இப்படி அவர்கள் புறப்படும் பொழுது புறப்பட்டு கொஞ்ச தூரம் வந்து விட்டார்கள். அந்த சமயத்தில் பெலிஸ்தரின் பிரபுக்கள், தாவீது இஸ்ரவேலர், சவுலின் கீழ் இருந்தவர், அப்படி இருக்கும்போது அவரை அழைத்து கொண்டு அவருடைய தேசத்திற்கு யுத்தத்திற்கு நாம் போகக்கூடாது என்று பேசி, தாவீதை நீர் எப்படி அழைத்து வருவீர் என்று ஆகீஸிடம் கேட்கிறார்கள். தாவீது யுத்தத்திற்கு வரக்கூடாது, அவரும் அவரோடு சேர்ந்தவர்களும் வரக்கூடாது என்று சொல்லுகிறார்கள். அதற்கு ராஜா, என்னிடத்தில் வந்தது முதல் தாவீதிடம் நான் ஒரு குற்றமும் கண்டுபிடிக்கவில்லையே, ஏன் அவரை அழைத்து செல்லக்கூடாது என்று கேட்கிறார். அதாவது ஒரு வருடமும் நான்கு மாதமும் தாவீது ராஜா சிக்லாகில் இருக்கிறார். அதாவது ஆகீஸின் கட்டுப்பாட்டில் இருக்கிறார், அவருடைய உதவியில் இருக்கிறார். அப்படி இருக்கும்போது தாவீது ஆகீஸினிடத்தில் நற்பெயரை பெற்றிருக்கிறார், ஒரு குற்றத்தையும் கண்டுபிடிக்கவில்லை. அதனால் அவர் ஒரு குற்றமும் செய்யாதவர், நாம் ஏன் அவரை விட்டுவிட்டு போக வேண்டும் என்று ஆகீஸ் தன் பிரபுக்களிடம் கேட்கிறார். அதற்கு அந்த பிரபுக்கள், சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம் என்று பாடினார்களே, அப்படிப்பட்ட தாவீதை அவருடைய தேசத்திற்கே நாம் எப்படி அழைத்து செல்வது, கூடாது என்று பிடிவாதமாக அந்த பிரபுக்கள் சொன்னார்கள். பெலிஸ்தரின் பிரபுக்கள். அதனால் ஆகீஸ் ராஜா தாவீதை அழைத்து, நீர் எங்களோடு வர வேண்டாம் என்று சொல்லுகிறார். அதற்கு தாவீது, நான் என்ன குற்றம் செய்தேன், என்னிடத்தில் என்ன குற்றத்தை கண்டுபிடித்தீர், நான் ஏன் வரக்கூடாது என்று கேட்கிறார். ஏனென்றால் ஏற்கனவே ஆகீஸ் தான் அழைத்தார் தாவீதை வர சொல்லி. அப்பொழுது ஆகீஸ், என்னுடைய பிரபுக்கள் நீ வருவதை விரும்பவில்லை, அவர்கள் எதிர்க்கிறார்கள், அதனால் நீ வேண்டாம் என்று சொல்லுகிறார். அதன் பின்பாக தாவீது புறப்பட்டு சிக்லாகுக்கு செல்கிறார். அதாவது பாதி தூரம் வந்தவர் திரும்பி செல்லுகிறார். இந்த நிலையில் ஒரு காரியம் நடக்கிறது. இவர்கள் திரும்பி செல்லும் நேரம் மூன்று நாட்கள் ஆகிறது. தாவீது ராஜா புறப்பட்டு வந்து பாளையம் இறங்கியிருந்தார். அப்படி இருந்து அங்கே இருந்து புறப்பட்டு செல்ல அவருக்கு இப்படி மூன்று நாட்கள் காலம் ஆகிறது. இந்த நேரத்தில் அமலேக்கியர் சிக்லாக்கிற்கு வந்து அங்கிருந்த தாவீதோடும் அவர் தாவீதின் குடும்பத்தையும் அவர் கூட இருந்த அறுநூறு பேரின் குடும்பத்தையும் கொள்ளையடித்து, சிக்லாகை கொள்ளையடித்து சுட்டெரித்து போட்டு அங்கிருந்தவர்களை பிடித்து கொண்டு அவர்கள் போய்விட்டார்கள். தாவீது சிக்லாகிற்கு வரும்போது இங்கு பார்த்தார், சிக்லாக் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது, எரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தாவீது மிகவும் வெட்கப்பட்டு, தாவீதும் அவரோடு இருந்தவர்களும் அழுகிறார்கள். தாவீது மிகவும் நெருக்கப்படுகிறார். அதாவது எல்லோராலும் பகைக்கப்படுகிறார். தாவீது ராஜாவுடன் கூட இருந்தவர்களே தாவீதை எதிர்த்து பேசுகிறார்கள், கோபமாய் கோபப்படுகிறார்கள். தங்கள் குடும்பத்தை அமலேக்கியர் பிடித்து கொண்டு போய்விட்டார்களே என்ற எண்ணத்தில் மிகவும் நெருக்குகிறார்கள். தாவீதை குற்றம் சொல்லுகிறார்கள். இப்படிப்பட்ட நிலையில் தாவீது மிகவும் வேதனைப்பட்டு தன் பெலனுள்ள மட்டும் அழுதார் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இருக்கும்போது அப்பொழுது தாவீது ஆசாரியராகிய அபியத்தாரை அழைத்து ஏபோத்தை எடுத்து வரும்படி சொல்லி கர்த்தரிடத்தில் கேட்கிறார். நாங்கள் அமலேக்கியர் மேல் யுத்தம் செய்ய போகலாமா என்று கேட்கிறார். கர்த்தர் பதில் தருகிறார், போகலாம், நான் உனக்கு வெற்றியை தருவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதை கேட்டதும் தாவீது ராஜா தன்னுடன் இருந்த அறுநூறு பேரையும் அழைத்து கொண்டு பின்தொடர்ந்து அவர் போகிறார். அமலேக்கியரை பின்தொடர்ந்து போகிறார், தன் குடும்பங்களை மீட்டுக் கொள்ளும்படியாக, தன்னுடைய தன்னுடன் இருந்த குடும்பங்களை மீட்டுக் கொள்ளும்படியாக போகிறார். அப்படி இருக்கு போகும்போது தாவீதுக்கு அப்பொழுது இரண்டு மனைவிகள் இருந்தார்கள். அப்பொழுது தாவீதுக்கு இரண்டு மனைவிகள் இருந்தார்கள். அவர்கள் அவர்கள் அகினோவாம், அபிகாயில் என்ற இரண்டு மனைவிகள் இருந்தார்கள். இப்படி இருக்கும்போது அவர்களை பின்தொடர்ந்து, அமலேக்கியரை பின்தொடர்ந்து தாவீது செல்லுகிறார். அப்படி அவர்கள் புறப்பட்டு போகும்போது பேசோர் என்கிற ஆற்றின் அண்டையில் வருகிறார்கள். அப்பொழுது மிகவும் சோர்ந்து விடாய்த்து போனவர்கள் இருநூறு பேர் அங்கேயே தங்கி விடுகிறார்கள். அதாவது இவர்கள் ஏற்கனவே இஸ்ரவேலுக்கு விரோதமாக யுத்தம் செய்ய புறப்பட்டு அங்கு போயிருந்தார்கள். ஆப்பேக்கிலே பாளையம் இறங்கியிருந்தார்கள். பின்பு மூன்று நாள் நடைப்பயணமாக சிக்லாக்குக்கு வந்தார்கள். இங்கு இங்கு வந்த உடனே திரும்பவும் புறப்பட்டு யுத்தத்திற்கு செல்லுகிறார்கள். இப்படி அதிக பயண தூரம் மற்றும் மன சோர்வினால் இருநூறு பேர் தங்கி விடுகிறார்கள் அந்த பேசோர் ஆற்றண்டையில். மிச்சம் உள்ள நானூறு பேரை அழைத்து கொண்டு தாவீது யுத்தத்துக்கு புறப்பட்டு செல்லுகிறார். அப்படி அங்கு போகும்போது அங்கு அப்படி அங்கு போகும்போது ஒரு மனிதனை பார்க்கிறார்கள். அந்த மனிதன் மிகவும் விடாய்த்து மிகவும் சோர்வாக பசியோடு மயங்கி விழுந்து கிடக்கிறான். அந்த மனிதனை தூக்கி எடுத்து அவனுக்கு ஆகாரம் கொடுத்து அப்பம், திராட்சை பழ குலைகள், அத்திப்பழ அடை போன்ற காரியங்களை எல்லாம் கொடுத்து தாகத்திற்கு தண்ணீர் கொடுத்து பசியாற்றுகிறார்கள். அவன் பிழைத்து கொண்டான். அப்படி இருக்கும் போதே நீ யார் என்று கேட்கிறார்கள். அதற்கு அவன் மிகவும் சோர்ந்திருந்ததினால் அவன் புசித்த பின்பு பேசுகிறான். அதற்கு அந்த மனிதன், நான் எகிப்தியன், என் எஜமான் என்னை நான் வியாதியாய் இருப்பதைக் கண்டு என்னை கைவிட்டான். நான் மிகவும் பசியோடு இருந்தேன், அதனால் மயங்கி கிடந்தேன் என்று சொல்லுகிறான். அதை கேட்ட தாவீது ஐயாவும் அவரோடு இருந்தவர்களும், அப்படியானால் நீங்கள் இருக்கிற இடத்தை, அந்த ரஸ்துக்கள் இருக்கிற இடத்தை எங்களுக்கு காட்டுவாயா என்று கேட்கிறார். அதற்கு அந்த மனிதன் ஒத்துக்கொள்ளுகிறான். நான் கூட்டிக் கொண்டு போய் காட்டுகிறேன், ஆனால் என்னை என்னை கொன்றுவிடக் கூடாது, என் எஜமானிடத்திலும் கொண்டு போய் விட்டுவிடக் கூடாது. அப்படி நீங்கள் செய்வதானால் நான் காட்டுகிறேன் என்று சொல்லுகிறான். இதை கேட்டதும் அப்படியே உனக்கு செய்வோம், நாங்களும் உன்னை கொல்ல மாட்டோம், உன் எஜமானிடத்திலும் விட மாட்டோம், நீ அந்த இடத்தை காண்பி என்று சொல்லுகிறார். அப்படி தாவீது சொன்ன உடனே அந்த மனிதன் அழைத்து கொண்டு போய் அந்த இடத்தை காட்டுகிறான். அதாவது ஆஹ் தாவீது ஐயாவும் தாவீது ஐயாவின் குடும்பத்தினரையும் அவரோடு கூட இருந்தவர்களின் குடும்பங்களையும் வைத்திருந்த இடத்தை காட்டுகிறான் இந்த எகிப்திய மனிதன். இதை கண்டதும் உடனே போய் அவர்கள் அந்த இடத்தை அந்த இடத்தில் உள்ளவர்களை எல்லாம் மீட்டு கொண்டு அங்கிருந்த ஆடு மாடுகள் மனிதர்கள் இவர்களுடைய எல்லாவற்றையும் இழந்து போன எல்லா காரியங்களையும் மீட்டு கொண்டு அங்கிருந்த மக்களை அழித்து போட்டு அவர்கள் புறப்பட்டு வருகிறார்கள். இப்படியாக தாவீது தன்னுடைய பொருட்களையும் மிருக ஜீவன்களையும் மனிதர்களையும் மீட்டு கொண்டார். அப்படி மீட்டு கொண்டு திரும்பி வரும்போது ரஸ்துக்கள் அண்டையில் இருநூறு பேர் அங்கேயே தங்கி இருந்தார்கள். ஏற்கனவே அங்கே தங்கியிருந்தார்கள். அவர்கள் யுத்தத்திற்கு கூட வராமல் பாதியிலேயே தங்கியிருந்தவர்கள். அவர்களுக்கும் பங்கு கொடுக்க வேண்டும் என்று தாவீது ஐயா சொன்னார். தாவீது ஐயாவுடன் கூட இருந்தவர்களோ அவர்கள் யுத்தத்திற்கு வராமல் பாதியிலேயே நின்று விட்டார்கள். அவர்களுக்கு நாங்கள் நாங்கள் அந்த கொள்ளையடித்த பங்குகளை நாங்கள் கொடுக்க மாட்டோம் என்று சொன்னார்கள். அது நியாயம் அல்ல, அவர்களுக்கும் அது கொடுக்கப்பட வேண்டும் என்று தாவீது சொன்னார். இப்படியாக இன்று வரைக்கும் அந்த நாளிலிருந்து யுத்தத்திற்கு வந்தவர்கள் எப்படி கொள்ளையாடினதை பங்கிட்டுக் கொள்வார்களோ அதே போல ரஸ்துக்கள் அண்டையில் இருந்தவர்களுக்கும் கொடுக்க வேண்டும், அதுவே நியாயம் என்று தாவீது சொன்னார். அதன்படியே இன்று வரைக்கும் இஸ்ரவேலிலே இந்த முறை பின்பற்றப்பட்டு வருகிறது. அன்று சிக்லாகில் நடைபெற்ற இந்த முறை இன்றும் பின்பற்றப்பட்டு வருகிறது. இப்படி ஒருபுறம் நடந்து கொண்டிருக்க, சவுலோடு கூட யுத்தம் செய்ய புறப்பட்ட பெலிஸ்தரின் ராஜா சவுலை முறியடித்து அவரது மூன்று குமாரர்களான யோனத்தான், அபினதாப், மல்கிசுவா என்னும் அந்த மூன்று குமாரர்களையும் வெட்டி போட்டான். சவுல் ராஜாவையும் முறியடித்தான். இந்த நிலையில் மிகவும் காயப்பட்டு கிடந்த சவுல் ராஜா தன் ஆயுததாரியை நோக்கி, நான் அந்த விருத்த சேதனம் இல்லாதவனுடைய கைகளினால் கொல்லப்படுவானேன், நீ என்னை கொன்று போடு என்று தன் ஆயுததாரியை நோக்கி கேட்டார். அப்பொழுது அந்த ஆயுததாரி, நான் செய்ய மாட்டேன், நான் உங்கள் மேல் கை வைக்க மாட்டேன் என்று சொன்னார். இதை கேட்ட சவுல் ராஜா தானே தன்னுடைய பட்டயத்தை மண்ணில் புதைத்து அதன் மேல் விழுந்து தன்னை மாய்த்து கொள்ளும்படியாக விழுந்து விட்டார். அந்த பட்டயம் அவரை குத்தி போட்டது. இதை பார்த்து கொண்டிருந்த அந்த ஆயுததாரி தானும் தன் எஜமானன் இறந்த பின்பு தானும் உயிரோடு இருக்கக்கூடாது என்று தன்னுடைய ஆயுதத்தை அதே போல புதைத்து அதன் மேல் விழுந்து அந்த ஆயுததாரியும் செத்து போனான். இப்படியாக கர்த்தருக்கு கீழ்ப்படியாமையினாலும் கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காமல் மனிதர்களை பிரியப்படுத்த பார்த்து பெருமைக்கும் உலக காரியங்களுக்கும் இடம் கொடுத்த அபிஷேகம் பண்ணப்பட்ட ராஜாவாய் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மனிதனாய் இருந்தும் இப்படியாக ஒரு மோசமான ஒரு அழிவை சந்தித்த சவுல் ராஜாவை போல வேறு யாரையும் பார்க்க முடியாது. கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மனிதனாய் இருந்து கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டு கர்த்தர் தெரிந்து கொள்ளப்பட்ட போது சவுல் மிகவும் தாழ்மையாய் இருந்தார். நான் எம்மாத்திரம் என்றார். நான் பென்யமீன் கோத்திரத்தான், மிக சிறியவன் என்றார். ஆனால் அவர் தன்னுடைய ராஜ்ய பாரத்தை பெறும் பொழுதோ அவர் பெருமைக்கு இடம் கொடுத்தார். முக்கியமாக தன் ஜனங்களை திருப்திப்படுத்த பார்த்தார். கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் இச்சித்தார். தன் ஜனங்களை பிரியப்படுத்த பார்த்தது கர்த்தருக்கு கீழ்ப்படியாமை போன்ற காரியங்களினால் இப்படிப்பட்ட நிலை உண்டானது. இது மிகவும் வேதனைக்குரிய காரியமாயிருக்கிறது. இப்படியாக சாமுவேல் ஐயா சொன்ன தீர்க்க தரிசனம் சவுல் ராஜாவின் வாழ்க்கையில் நடந்தது. இதன் பின்பாக தாவீது ராஜா தான் கொள்ளையிட்டதை, அதாவது இது நடந்தது இஸ்ரவேல் தேசத்தில். ஆனால் தாவீது ராஜாவோ இப்பொழுது சிக்லாகை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். வந்து பின்பு அங்கிருந்து தன் தான் கொள்ளையாடின பொருட்களை எல்லாம் தான் கஷ்டப்பட்ட நிலையில் மலைகளிலும் குன்றுகளிலும் ஒளிந்து கொண்டு வனாந்திரத்தில் திரிந்த பொழுது தனக்கு உதவிய ஜனங்கள் யார் யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் தாம் கொள்ளையாடின பொருள்களை அன்பளிப்பாக அனுப்பி வைக்கிறார். அதாவது தான் மிகவும் நெருக்கப்பட்ட சவுல் ராஜாவினால் விரட்டப்பட்டு அவர் ஓடி திரிந்த காலத்தில் அவருக்கு உதவியவர்கள், தாவீதுக்கு யார் யார் உதவினார்களோ அவர்களுக்கெல்லாம் அன்பளிப்புகளாக தன் கொ தான் கொள்ளையடித்த பொருட்களை, ஆடு மாடுகள், மிருகங்கள், பொன், வைரம் போன்ற எல்லா காரியத்திலேயும் அவர்கள் பங்கிட்டு பரிசு பொருட்களை தாவீது தாவீது அனுப்புகிறார். அவ்வளவு பெரிய உத்தமனும் நீதிமானுமாய் இருக்கிறார். தாவீது எந்த இடத்தில் சென்றாலும் அந்த இடத்திலெல்லாம் அவர் நீதிமானாய் இருக்கிறார். சவுலுக்கு உண்மையாய் இருக்கிறார். நமக்கு தெரியும் தாவீது ஐயா கர்த்தருடைய இருதயத்திற்கு ஏற்ற மனிதன் என்று. அது சவுல் ராஜாவுக்கு கீழ்ப்படிந்ததிலிருந்து சவுல் தன்னை கொல்ல வரும்போதும் தான் அவரை கொல்லாமல் அவரை பாதுகாத்தது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, தன் எதிரியையும் விட்டு வைத்த காரியங்கள். இங்கு சிக்லாக்குக்கு அந்த பின்பு கூட அந்த ராஜாவுக்கு உதவியாக, ஆகீசுக்கு உதவியாக இருந்தது, நற்பெயரை பெற்றது போன்ற காரியங்கள் தாவீது ராஜாவின் வாழ்க்கை முறையை நமக்கு வெளிப்படுத்துகிறது. முக்கியமாக அவருடைய நன்றி அறிதலை வெளிப்படுத்துகிறது. தான் வனாந்திரத்தில் மலை குகைகளில் தனிமையில் கஷ்டப்பட்ட காலத்தில் தனக்கு உதவியவர்களுக்கு தனக்கு ஒரு நல்வாழ்வு வந்த பொழுது, பொருளாதாரத்தில் செழிப்பு வரும்போது அதை நினைத்து பார்த்து தனக்கு உதவியவர்களுக்கெல்லாம் அன்பளிப்பை அனுப்புகிறார். இப்படிப்பட்ட நன்றி அறிதல் உள்ளவர்களாக தாவீதையாவின் வாழ்க்கையில் நாம் அதை கற்றுக்கொண்டு அவரை போல நாமும் இருப்போம். கர்த்தருடைய இருதயத்திற்கு ஏற்ற நற்குணம் தாவீதையாவின் வாழ்க்கையில் நன்றி அறிதலுமாய் இருக்கிறது. இதை நாமும் கற்றுக்கொண்டு நம் வாழ்க்கையிலும் பின்பற்றி கர்த்தருடைய இருதயத்திற்கு ஏற்றவர்களாக மாறுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.